இன்றைய வேத வாசிப்பு சங்கீதம் நூற்றி இருபத்தி ஓராம் அதிகாரம். எனக்கு ஒத்தாசை வரும் பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுக்கிறேன். வானத்தையும் பூமியையும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். உன் காலை தள்ளாட ஒட்டார், உன்னை காக்கிறவர் உறங்கார். இதோ இஸ்ரவேலை காக்கிறவர் உறங்குவதும் இல்லை, தூங்குகிறதும் இல்லை. கர்த்தர் உன்னை காக்கிறவர். கர்த்தர் உன் வலது பக்கத்திலே உனக்கு நிழலாய் இருக்கிறார். பகலிலே வெயிலாகிலும் இரவிலே நிலவாகிலும் உன்னை சேதப்படுத்துவதில்லை. கர்த்தர் உன்னை எல்லா தீங்குக்கும் விலக்கி காப்பார். அவர் உன் ஆத்மாவை காப்பார். கர்த்தர் உன் போக்கையும் உன் வரத்தையும் இது முதற்கொண்டு என்றென்றைக்கும் காப்பார். இன்றைய நற்செய்தி. உங்களுக்கு உதவி தேவைப்படும் போது. அது ஒரு திங்கட்கிழமை காலை நேரம். என்னுடைய நண்பர் தீபக் அலுவலகத்தில் இல்லை. அவர் வீட்டில் கழிவறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தார். ஒரு மாத காலமாய் வேலை இல்லாமையினால் சிரமப்பட்டார். கோவிட் பத்தொன்பது தொற்று காரணமாக அவருடைய நம்பிக்கை தகர்க்கப்பட்டு எதிர்காலத்தை குறித்த பயம் அவரை ஆட்கொண்டது. அவருடைய குடும்பத்தை அவர் தாங்க வேண்டும் என்று அவர் எண்ணினார். உதவிக்கு எங்கு போவது? சங்கீதம் நூற்றி இருபத்தி ஒன்று ஒன்றாம் வசனத்தில் எருசலேமுக்கு பரதேச பயணம் மேற்கொண்ட சங்கீதக்காரன் தனக்கு ஒத்தாசை எங்கிருந்து வரும் என்ற அதே கேள்வியை கேட்கிறான். சீயோன் பர்வதத்தில் இருக்கும் பரிசுத்த நகரத்திற்கு போகும் பயணமானது நீண்ட ஆபத்தான பயணம். பல மலைகளை கடக்க வேண்டியதிருக்கும். வாழ்க்கையில் நாம் சந்திக்கும் சவால்களும் ஏறத்தாழ அவர்கள் சந்திக்கும் சவால்களை போன்றதே. வியாதி, உறவு முறை பிரச்சனைகள், துயரம், வேலையில் மன உளைச்சல் என்பன. தீபக் பண தேவை மற்றும் வேலை இல்லாமை ஆகிய சவால்களை சந்திக்க வேண்டியிருந்தது. ஆனால் வானத்தையும் பூமியையும் உண்டாக்கிய கர்த்தரிடத்திலிருந்து நமக்கு ஒத்தாசை வரும் என்று நம்முடைய இருதயத்தை தேற்றிக்கொள்ள முடிகிறது. அவர் நம்மை பார்த்து கொண்டிருக்கிறார். நம்முடைய தேவை என்ன என்பது அவருக்கு தெரியும். பார்த்து கொண்டிருத்தல் என்பதற்கு பயன்படுத்தப்பட்ட ஷாமர் என்னும் எபிரேய வார்த்தைக்கு பாதுகாத்தல் என்று பொருள். உலகத்தை உண்டாக்கிய தேவன் நமக்கு பாதுகாவலாய் இருக்கிறார். அவருடைய பாதுகாப்பில் நாம் இருக்கிறோம். தேவன் என்னையும் என்னுடைய குடும்பத்தையும் பாதுகாத்தார். சரியான தருணத்தில் எனக்கு ஆசிரியர் வேலை கிடைக்க செய்தார் என்று சமீபத்தில் தீபக் சாட்சி சொல்ல கேட்டேன். நாம் தேவனை நம்பி ஒவ்வொரு அடியிலும் அவருக்கு கீழ்ப்படியும் போது நாம் தேவனுடைய ஞானம் மற்றும் அன்பு என்னும் பாதுகாப்பு வலயத்திற்குட்பட்டிருக்கிறோம் என்பதை நாம் பார்க்க முடியும்.